நாடாளுமன்ற தேர்தல் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் காஞ்சிபுரம் சிட்டிங் எம்பி திமுக கூட்டணி கட்சியினருடன் உத்தரமேரூரில் தீவிர வாக்கு சேகரிப்பு. தமிழகத்தில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் சிட்டிங் எம்பி சிறுவேடல் செல்வம் மீண்டும் போட்டியிடுகிறார். காஞ்சிபுரம் நாடாளுமன்றத்துக்குட்பட்ட உத்தரமேரூர் சுற்றுவட்டார கிராமங்களிலும் பேரூராட்சி பகுதிகளில் உத்தரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் எம்எல்ஏ தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் பேரணியாக சென்று பேரூராட்சிக்குட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் திமுக அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி உத்தரமேரூர் தொகுதி மக்களிடம் தீவிர தேர்தல் பரப்புரை மேற்கொண்டனர். இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரம் நேற்று 6 மணியுடன் முடிவடைவதையொட்டி இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் திமுகவினர் ஈடுபட்டனர். பிரச்சாரத்தின் போது உத்தரமேரூர் திமுக ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், மதிமுக பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் எழிலரசன் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பின் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை நிறைவு செய்தனர்.